கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தும் அரசு மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய மாநில அரசுகள் கடுமையான சட்டங்களை கொண்டுவர வலியுறுத்தியும் சென்னை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கருப்பு பட்டை அணிந்து பேரணி நடத்தினர். இந்த பேரணியில் ஏராளமான மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.
கொல்கட்டாவில் நடந்த rape and murder of our colleague, சரிங்களா, கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. பட்டு அதோட இன்வெஸ்டிகேஷன் எதுவுமே வந்து நியாயமான முறையில் நடக்கலை அப்படின்னு எங்கள் எல்லாருக்குமே தோணுது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் தான் நாங்கள் வந்து இப்போ எங்கள் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். மருத்துவர்களுக்கு எதிரான வன்முறைங்கிறது வந்து இது முதல் விஷயம் கிடையாது. இதே போன்று பல வருடங்களாக பல பல விஷயங்கள் பல மருத்துவமனையில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அது ஏன் அப்படின்னா வந்து எங்களுக்குன்னு பாதுகாக்கக்கூடிய சட்டம் எதுவுமே வந்து இல்லை. அதனால தான் வந்து இவ்வளோ அசால்ட் வந்து டாக்டர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கான வலுவான சட்டம் கொண்டு வரப்படணும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.